சத்துரு கொண்டான். 6 மாசமா பொறுங்க, 6 மாசமா அந்த காலில் வலி இருந்தது. 3 தரம் ஜெபிக்க வந்தேன்.
ஓகே, தடி ஊனி தான் நடந்த நீங்கள் இப்போ நீங்கள் நடக்கிறீங்க, ஒன்றும் இல்லாமல்.
தடி ஊண்டி தான் நடக்கிறேன். அப்போ இன்னும் பெயின் கொஞ்சம்.
எனக்கு கொஞ்சம் நோய் இருக்குது. ஆமென். 6 மாதங்களா நமக்கு 6 மாதமா தாங்க முடியாத வலி. இந்த வல பக்கத்தில் நடக்க இயலாது. வாக்கிங் ஸ்டிக்கோட தான் வந்தவ. இப்போ நான் தனியாக நடக்கிற ஆண்டவர் விடுதலை கொடுத்தா. இடுப்பில் மட்டும் கொஞ்சம் வலி இருக்கா? இடுப்பில் மட்டும். இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாமத்திலே ஆண்டவரே, இப்பொழுது உம்முடைய திவ்ய வல்லமை இறங்குவதாக, உம்முடைய விடுதலை இப்பொழுது இறங்குவதாக. அற்புதங்களின் நாயகரை இறங்கும், அதிசயங்களின் தேவனை இறங்குவீராக. I break every bondage now. இயேசுவின் நாமத்திலே இந்த முதுகெலும்பிலே இருக்கிற விலகி இருக்கிற எலும்புகள் அசைந்து தங்கள் ஸ்தானத்துக்கு திரும்புவதாக. எந்த இடத்திலே இந்த வலி உண்டாகிறதோ இப்பொழுது அந்த எலும்புகள் விலகி அதன் ஸ்தானத்துக்கு திரும்புவதாக. தசைகள் விளங்கி தன் ஸ்தானத்துக்கு திரும்புவதாக. நரம்புகள் குணப்படுவதாக. இரத்தோட்டம் சீர்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது ஆணையிடுகிறேன், இந்த வலி இனிமேல் இருப்பதில்லை. இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில். I speak healing now.
அவருடைய சரீரத்தை வழியே
I speak healing now. I speak healing now.
இப்பொழுது சுகமடைகிறாங்க. எல்லா வீக்கங்களும்
உம்முடைய விடுதலை இறங்குவதாக.
சம்பூர்ணமான சுகம்.
In Jesus name. Check பண்ணுங்க. சரி, என்ன நல்லா இருக்கம்மா? நோயெல்லாம் போயிட்டு என்ன? இயேசு நல்லவரா இல்லையா? நல்லவர். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். எல்லா நோவும் போயிட்டு. ஆமென்.